அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தில் 2026 எலெக்ஷனில் இந்த கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா admk இருந்த யாரோ ஒருத்தர் இங்கே ஆட்சி அமைப்பாங்க, அதாவது முதல்வராக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். இதில் மிகப்பெரிய சூழ்ச்சி தான் இருக்குது. ஆக்சுவலி ஒரே ஒரு விஷயம் லாக் பண்ணுறாங்க. அதாவது இவங்க ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க. இது அங்கே தான் அங்கே கேமே ஸ்டார்ட் பண்ணுது. உயர்நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வருதுன்னா தலையிடக்கூடாதுன்னு வருது. உச்சநீதிமன்றத்தில் வந்து எலெக்ஷனில் நீ வந்து admk ரெண்டாவதாக இருந்துட்டு போ, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு கேம் ப்ளே பண்ணுவேன், அந்த கேமில் நான் ரெண்டாவது வருவேன், அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு போய் நிற்பேன். இதுதான் வந்து மகாராஷ்டிராவில் அந்த கேம் பிளான். ஆக்சுவலி முன்னாடி வந்து ஆர்எஸ்எஸ் தான் இந்த பிளான் போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ இந்த ஆர்எஸ்எஸ் இல்லாமல் இந்த சித்தாந்தம் இல்லாத இங்கே வந்து தனியாக இண்டிவிஜுவலாக வந்து இங்கே ரெண்டு பேர் செயல்படுறாங்க.
ஆமா.
ஒன்று மோடியும் இன்னொன்று அமித்ஷா அவர்களும் தனியாக இண்டிவிஜுவலாக இது மாதிரியான பிளான் போடுறாங்க. இந்த பிளான் போட்டால் ஃப்யூச்சரில் இப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இருக்குது இல்லை, அது வரும், அதை இம்பிள் பண்ணுவாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இல்லை எலெக்ஷன்லாம் எதுக்கு, வா மன்னராட்சிக்கு போகலான்னு கூட கூப்பிட்டு போவாங்க. அதுக்கு நம்ம தயாராக தான் இருக்கணும்.
எந்த சந்தர்ப்பத்தில் போனாலும் கண்டிப்பாக நான் தான் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி ஒரு மாஸ்டர் மைண்டாக ஒர்க் பண்ணுற மாதிரில இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயங்களை பற்றி பேச போகிறோம். என்ன அப்படின்னா, தமிழ்நாடோட அரசியலையே தலைக்கீழ மாற்ற போகிற ஒரு விஷயம். வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஆனால் இப்போ நேத்திக்கு அமித்ஷா அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்காரு. அவர் சொன்னதில் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, அவங்க சப்போஸ் 2026 ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா ஏடிஎம்கேவை சேர்ந்த ஒரு நபரை சிஎம்மாக ஆக்கிறதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்னமோ இவர் சொல்லிருக்க இந்த ஒரு தகவலில் ஏதோ ஒரு உள்ளர்த்தம் இருக்க மாதிரி தெரியுதே.
கண்டிப்பாக அதில் வந்து ஒரு மிகப்பெரிய உள்ளர்த்தங்கள் கண்டிப்பாக இருக்குது தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, 2026 வந்து கூட்டணி ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. அப்படி நம்பும் போது இந்த கூட்டணியில் அவர் நேரடியாக சொல்லியிருக்கலாம், திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான் வந்து 2026 தமிழக முதல்வராக வந்து வருவார் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா bjp இங்கே வந்து மைனாரிட்டி, ஓகேங்களா? இங்கே மெஜாரிட்டி யார்? admk.
admk
ஆனால் bjp வந்து ஒரு மைனாரிட்டி, admk வந்து ஒரு மெஜாரிட்டி. அப்போது இந்த மெஜாரிட்டி சொல்கிறதான் இந்த மைனாரிட்டி கேட்கணும், ரைட்டா இல்லையா?
கரெக்டு தான்.
ஆனால் இங்கே அப்படியே டோட்டலாக ஆப்போசிட்டாக இருக்குது. ஏன்னா அவங்க தேசிய கட்சியில் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழகத்தில் 2026 எலெக்ஷனில் இந்த கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா admk இருந்த யாரோ ஒருத்தர் இங்கே ஆட்சி அமைப்பாங்க, அதாவது முதல்வராக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். இதில் மிகப்பெரிய சூழ்ச்சி தான் இருக்குது. ஆக்சுவலி திரு எடப்பாடி கே பழனிசாமியை ஏன் வந்து டைரெக்டாக சொல்லலைன்னா, அவர் மேலே ஏற்கனவே வந்து ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒப்பீனியன் கிடையாது.
இல்லை, எதை வச்சு இப்படி சொல்கிறீங்க? ஏன்னா இப்போது கடந்த தடவை இருந்தப்போ கூட அவர் தானே இருந்தார். இப்போ கட்சியும் அவரை சார்ந்து தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் தானே வரணும்.
கண்டிப்பாக அவர் தான் சொல்லியிருக்கணும். ஆனால் இங்கே என்னவா மாறும் அப்படின்னா, 24 நாடாளுமன்ற எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து கூட்டணி போச்சு, ஜெயலலிதா வந்து ஊழல் குற்றவாளின்னு ஒரு மாநில தலைவர் சொல்கிறாருன்னா அதனால் அந்த கூட்டணி பிரிஞ்சுது அப்படின்னு அதை எடுத்துக்கிட்டாலும் அடுத்து அவங்க ஏன் கூட்டணி இணைஞ்சிருக்கக்கூடாது, கூட்டணி வேற கொள்கை வேற அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்துட்டாங்க.
ஆமாம்.
ஏன் வந்து எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை இவங்க வந்து bjp ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னா, அவர் மற்றவங்க மாதிரி கிடையாது, கொஞ்சம் பிரில்லியன்ட்டு. திரு சசிகலா அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, இவரை வந்து யாருமே எல்லாம் சிஎம் ஆக்கிட்டு போகிறாங்க. எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை சிஎம் ஆக்குறாங்க. ஆனால் கடைசியில் அந்த அம்மாவையே தூக்கி போகிற ஆள், அதனால் தெரியும். அதே மாதிரி அப்போ வந்து எல்லாமே சொன்னாங்க, ஆட்சியை கொலா பண்ணி தூக்கிடும், எம்எல்ஏ தூக்கிடும்னாங்க, admk வந்து சுத்தமாக வந்து உடஞ்சிடும்னாங்க, bjp விடாது, bjp வந்து admk உடச்சி bjpயை மாற்றிக்கும் அப்படின்னு நிறைய சொன்னாங்க.
ம் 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 ம்
ஆனால் அவர் என்ன பண்ணார் தெரியுமா, bjp கிட்ட தடவி தடவி அந்த 5 வருஷம் கேப்பை முடித்தார்.
ஆமாம்.
நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன்ற மாதிரி அதுக்கு தலையாட்டி bjpக்கு தலையாட்டி தலையாட்டி ஆட்சி முடித்தார். ஆட்சியை முடிச்சதுக்கப்புறம் நாடாளுமன்ற எலெக்ஷன் வருது.
ம் ம்
அப்போ அவர் சுயரூபத்தை காட்டுறாரு. ஒரு ஒரு காரணம் தேடிட்டு இருந்தார். இது மாதிரி எங்கள் தலைவியே நீ சொல்லிட்டல்ல, நான் கூட்டணிட்டு வெளியே போகிறேன் அப்படின்ட்டு வாண்டடாக வெளியே போகிறார். அங்கேயே அவங்க அவர் வந்து அவருடைய அரசியல் தந்திரத்தை புரிஞ்சு இருப்பாங்க. ஏன் இந்த ஆள் மோசமான ஆள், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார்.
ஆ
bjp கூட நாங்கள் கூட்டணியே போக மாட்டோம் அப்படின்ற ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த மனுஷனை என்ன பண்ணுறாங்க, ஒரே ஒரு விஷயம் லாக் பண்ணுறாங்க. அதாவது இவங்களுக்கு ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க, இது மாதிரி தேர்தல் கமிஷன் வந்து எங்களுடைய உள்கட்சி விவகாரத்தில் தலையிடக்கூடாது அப்படின்னு போடுறாங்க.
ம் ம்
அதுக்கு வந்து என்ன பண்ணுது bjp, அங்கே தான் அங்கே கேமே ஸ்டார்ட் பண்ணுது. உயர்நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வருதுன்னா தலையிடக்கூடாதுன்னு வருது.
ம்
உச்சநீதிமன்றத்தில் வந்து தலையிடலாம் அப்படின்னு வருது. தேர்தல் கமிஷன் வந்து இந்த உள்கட்சி விவகாரத்தில் தலையிடலான்னு அங்கேயே ஃப்ளாட் ஆகிட்டாங்க. நீ ஏதாச்சும் எங்கள் கூட கூட்டணி வரலன்னா நாளைக்கு வேலுமணியோ தங்கமணியோ செங்கோட்டையனோ யாரையோ ஒருத்தர் கூப்பிட்டு கட்சி அவங்களுதுன்னு கேஸ் கொடுக்க வைப்பேன், கட்சியை ஒன்று தூக்கிடுவேன், நீயே கட்சி இல்லை அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டாங்கன்னா இல்லை சின்னத்தை முடக்கி விட்டுருவேன். அந்த காரணத்துக்காக இவர் ஒத்துக்கிறார் கூட்டணிக்கு. அதனால் இவங்க சூஷகமாக இப்போயே சொல்கிறாங்க, இன்கேஸ் கூட்டணி ஆட்சி வந்ததுன்னா ஏடிஎம்கேலேருந்து யாரோ ஒருத்தர் வருவாங்க, ஆனால் அது எடப்பாடி கே பழனிசாமி இல்லை.
ஓகே, புரியுது.
ஏன்னா நாளைக்கு மறுபடியும் அவர் முதல்வர் ஆனார்னா இங்கே ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவெடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது.
ம் ம் ஒருவேளை அவர் குறிப்பிட்டதில் திருப்பி பன்னீர்செல்வம் அவர்களையோ இல்லைன்னா சசிகலா அவர்களையோ கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இந்த கட்சியுடைய தலைமை பொறுப்பு யார் டிசைட் பண்ணுறதுனா மக்கள் கிடையாது, நிர்வாகிகள். மாவட்ட செயலாளருக்கு தான் டிசைட் பண்ணணும், எம்எல்ஏக்கு டிசைட் பண்ணணும், எம்பிக்கு டிசைட் பண்ணணும்.
ஆமாம்.
எல்லாமே இவங்க கிட்ட இருந்ததுன்னா இன்னைக்கு வந்து எடப்பாடி கே பழனிசாமி கிட்டே இருக்குது, அதனால் அவர் சொல்கிறத கேட்குறாங்க.
ம்
நாளைக்கு இந்த பீப்புள் வந்து இவங்க சொல்கிற ஆளுக்கிட்ட இருந்ததுன்னா கட்சி யார்கிட்ட இருக்கும்? அவங்ககிட்ட தான் இருக்கும்.
அவங்கள்ட்ட தான் இருக்கும்.
நாளைக்கு திரு சசிகலா அவர்களோ இல்லை தினகரன் அவர்களோ ஓபிஎஸ் அவர்களோ இல்லை வேலுமணியோ தங்கமணியோ இல்லை வந்து செங்கோட்டையன் யாரோ ஒருத்தருக்கு அந்த தலைமை பொறுப்பு கொடுத்துட்டு நீ தான் முதல்வர், நீ தான் இதுக்கப்புறம் கட்சினா திரு எடப்பாடி கே பழனிசாமி மறுபடியும் போயிட்டு நான் வெளியே போயிட்டு ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்க முடியாது. அஇஅதிமுக அப்படின்ற ஒரு போர்வை தான் இவங்க எல்லாருக்கும் ஒரு போர்வை. அது இல்லைன்னா எல்லாருமே ஜீரோ தான், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் இவரை வந்து பெருசாக அவங்க வந்து முழுமையாக 100% நம்புறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி தான். அந்த உடைய சூட்சமத்துக்காக தான் சொல்கிறார், நான் வந்து இது மாதிரி யாரையோ ஒருத்தர் தான் ஆட்சியில் அமைப்பாங்க, அவர் தான் முதல்வராக இருப்பாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபார்முலா ஆக்சுவலி. எப்படின்னா இந்த ஃபார்முலா வந்து பார்த்தோன்னா மகாராஷ்டிராவில் வந்து நடந்தது. மகாராஷ்டிராவில் சிவசேனான்றது ஃபேமிலி கட்சி, அவங்க அப்பா உருவாக்குறாரு, அவங்க மகன்கள் வந்து இதை பார்த்துக்கிறாங்க. அந்த அதையே உடைச்சாங்க. சிம்பிளாக bjp என்ன பண்ணுது, சிவசேனாவில் இருக்கிற ஒரு டீமை செட் பண்ணி உடைக்க வைக்குது. இது வந்து கட்சி என்னது, பால் தாக்கரை இறந்து போயிடுறாரு, அதுக்கப்புறம் அவங்க மகன் வச்சுக்கிறாரு, அவங்க மகன்கிட்டேருந்தே கட்சியை தூக்குது. வேற ஒருத்தரை வந்து இது மாதிரி கட்சி என்னதுன்னு சிவசேனாவுடைய பி டீம் அப்படி ஆரம்பித்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபைனலாக என்ன பண்ணுறாங்க, இப்போ சிவசேனாவே தூக்கி போட்டு அதுவும் bjp சேர்ந்து தேர்தல் சந்திக்கிறாங்க. இங்கே bjp ஆட்சி அமைக்குது. ஸோ இந்த ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் வந்து நடைமுறைப்படுத்த தான் இவங்க விரும்பும் bjp. அதுக்கு தான் வேலை நடத்திட்டுருக்கு.
நீங்கள் சொன்ன மாதிரி மகாராஷ்டிரா அது ஒரு கட்சியில அப்படி பண்ணுறாங்களாம். பட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய கட்சிகள் இருக்கே. இப்போ திருமாவளவன் அவர்கள் இருக்காங்க, அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க, இப்போ புதுசாக விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ரொம்ப வருஷமாக dmk ஒன்று இருக்குது. இத்தனை பேர் இருக்கும்போது எப்படி நடக்க சாத்தியமாக இருக்கும்?
இல்லை, ஃபார்முலான்னு ஒன்று இருக்குல்ல, ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்முலா. இப்போ வந்து தமிழகத்தில் இப்போ bjp நிலைமை என்ன இருக்குது, எத்தனை பர்சன்டேஜ் ப்ராப்பர், எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு அப்படின்னு பார்த்தா ஒரு 5வது இடத்துல தான் இருப்பாங்க. ஆக்சுவலி முதல்ல வந்து திமுக இருந்தாலும், அடுத்து admk இருந்தாலும், இப்போ அடுத்த எலெக்ஷனில் விஜய் வருவார், அடுத்து வந்து சீமான் வருவார், பிஎம்கே இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக.
இவங்க எல்லாத்துக்கு அப்புறம் தான் bjp vote bank இருக்குது தமிழ்நாட்டில்.
ம், உண்மைதான்.
இப்போது நான் வந்து 6வது இடத்துல இருக்கிறேன். இப்போ வந்து முதன்மை மேட்ரு கிடையாது, நான் ஃபஸ்ட்டு வரணும்னு அவங்க விரும்பவே இல்லை. இப்போ ரெண்டாவது வாரத்துக்கு தான் இந்த ப்ளே, ரெண்டாவது வாரத்துக்கு தான் இந்த ப்ளே.
ஓகே ஓகே. ம் ம்.
ரெண்டாவது எப்படின்னா, இப்போ ரெண்டாவது இடத்துல யார் இருக்குது?
admk
admk. அப்போ admk ஃபுல் என் பக்கத்தில் வந்து நில்லுங்க அப்படின்னா ரெண்டாவது இடத்துல வந்துடும்ல.
கண்டிப்பாக.
அப்புறம் இந்த எலெக்ஷனில் அடுத்த எலெக்ஷன் நான் முதல் இடத்துல ஃபஸ்ட் இடத்துக்கு வந்துக்கிறேன், அது பிரச்சனை கிடையாது எனக்கு. இன்றைக்கி நான் ரெண்டாவது இடம் வரணும், நாளைக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எலெக்ஷனில் நீ வந்து admk ரெண்டாவதாக இருந்துட்டு போ, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு கேம் ப்ளே பண்ணுவேன், அந்த கேமில் நான் ரெண்டாவது வருவேன், அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு போய் நிற்பேன். இதுதான் வந்து மகாராஷ்டிராவில் அந்த கேம் பிளான்.
எனக்கு என் மைண்டில் இருக்க ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த ஒரு டாக் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அதாவது விஜய் அவர்கள் வந்து admk கூட இணைய போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு. அவங்க இணைஞ்சதுக்கப்புறம் விஜய் அவர்கள் சிஎம்மா இருப்பார், எடப்பாடி அவர்கள் டெப்டி சிஎம்மா இருப்பார் அப்படின்றது கொஞ்சம் மாறி மாறி ஒரு கிளாஷாக போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இப்போ அதோட உண்மை நிலவரம் என்ன? உண்மையிலே அப்படிதான் இருக்கு?
இல்லை, நீங்கள் தான் தப்பாக சொல்கிறீங்க. அது எப்படி மாதிரி தாக்கு இருந்ததுன்னா, திரு விஜய் அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமியும் சின்ன ஒப்பந்தங்கள் போட்ட மாதிரி ஒரு ரூமர் இருந்தது. தவெகவும் ஏடிஎம்கேவும் கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைச்சதுன்னா திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முதல்வராகவும் திரு விஜய் அவர்கள் துணை முதல்வராகவும் சில மினிஸ்ட்ரி கொடுக்கறதா அடக்கிற மாதிரி ஒரு ரூமர்ஸோ இல்லை ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவங்க பேசுகிறாங்களோன்னு தெரியல. பட் ஆனால் இந்த விஷயம் நடந்தது. அதுக்கப்புறம் என்னென்னா, ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. தேர்தல் கமிஷன் வந்து உள்ள உள்கட்சி விவகாரத்தில் தலையிடலாம் அப்படி வந்ததுக்கான ஃபியூ டேஸில் bjp கூட போய் கூட்டணி போகுது. அப்பயே தெரியுது இல்லை, bjp உடைய அழுத்தத்தினால தான் இந்த வழக்கோட ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, இதனால தான் கூட்டணிக்கு அவங்க போயிருக்கிறாங்கன்றது ரொம்ப வெளிப்படையாக தெரிஞ்சுது. அப்போது என்ன பண்ணுறதுன்னா, இப்போ விஜய் அவர்கள் இந்த கூட்டணிக்கு போகிறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் கம்மியான மாதிரி ஆயிடுச்சு. அப்பயே இந்த பேச்சுடைய ரூமருடைய அந்த பேச்சு அங்கேயே க்ளோஸ் ஆகிடுச்சு. இந்த இப்போ இருக்கிற இந்த கூட்டணி ஸ்ட்ராட்டஜிக்கல் இருக்குதுல்ல, அப்புறம் வந்து விஜய் அவர்கள் தனியாக தேர்தல் சந்திப்பார், சீமான் அவர்கள் தனியாக தேர்தலை சந்திப்பார். அப்புறம் வந்து bjp கூட்டணி, அதாவது admk அண்ட் bjp ரெண்டு பேருமே தேர்தல் சந்திச்சு திமுகவை வந்து 2026 எலெக்ஷனில் சந்திச்சாங்கன்னா கண்டிப்பாக அகெயின் திமுக தான் ஆட்சிக்கு வரும்.
100%.
அது எப்படி திமுக தான் ஆட்சிக்கு வரணும்னு அவ்வளோ அழுத்தமாக சொல்கிறீங்க? ஏன்னா இப்போ விஜய் அவர்கள் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் இப்போ வர சின்ன பசங்களாக இருக்கட்டும், ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்க்குறவங்களா இருக்கட்டும், புதுசாக ஓட்டு போடுறவங்கள யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லாருமே நான் விஜய்க்கு தான் என் ஃபஸ்ட்டு ஓட்டு போடுவோம் அப்படின்ற மாதிரி பேர் சொல்லிட்டு இருக்காங்களே.
கள நிலவரம்னு ஒன்று இருக்குதுல்ல, அது ரொம்ப முக்கியம். எப்படி சொல்கிறேன்னா, இந்த பஞ்சாயத்து எலெக்ஷனுடைய அந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் தான் இப்போ தமிழ்நாட்டில் போயிட்டுருக்கு. எப்படின்னா, பஞ்சாயத்து எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன் வந்து 30% ஓட்டு தான் வச்சுருப்பார். ஆனால் ஆப்போசிட்டில் 70% ஓட்டு இருக்கும். ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப அனலைஸ் பண்ணி பார்த்தா அந்த 30% ஓட்டு இருக்கிறவர் ஜெயிப்பார். அந்த 30% ஓட்டு இருக்கிற என்ன பண்ணுவார்னா, இந்த 30 கரெக்டாக இருக்கும் அப்படியே. ஆனால் அந்த ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க 5 பேராக பிரிஞ்சிருப்பாங்க. அந்த 70 5 பேராக வந்து பிரிச்சுப்பாங்க. 20%, 21%, 22%, 5 பேரை தனித்தனியாக பிரிப்பாங்க. அந்த அப்போனா இன்னும் 30% ஓட்டுக்கிற தனியாக நின்று ஜெயிச்சிருவார். இந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் தான் இங்கே தமிழ்நாட்டில் நடக்க போகுது.
ஓகே.
அதுதான் இங்கே நடக்கும். எப்படி சொல்கிறேன்னா, 2 பேர் தான் இங்கே என்னென்னா, திமுக ஆட்சி வரணும், திமுக ஆட்சி வரக்கூடாது. ரெண்டே ரெண்டு மனநிலை தான் இருக்குது.
ஆமாம்
புரியுதா? அப்படின்னும் போது இப்போ திமுக வரணுன்றது கண்டிப்பாக ஒரு 35% இருக்குது. திமுகவுடைய கூட்டணி அகைன் வரணும் நம்புறவங்க. வரக்கூடாது நம்புறவங்க எவ்வளோ? ஒரு 65%. நான் சொல்கிறது ஸ்ட்ராட்டஜிக்கலாக சொல்கிறேன். அந்த 65% யாருன்னா, நாம் தமிழர், bjp, ADMK, தவெக, பிஎம்கே.
ஆமாம்.
இந்த 5 எப்படி பிரியுதுன்னா, admk அண்ட் கூட்டணி, ஓகேவா? ரெண்டாவது சீமான் தனியாக நிற்கிறார், தவெக விஜய் தனியாக நிற்கிறார். அப்புறம் இதர கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா கூட்டணியில் போயிடுவாங்க. ஆனால் தனியாக வந்து தேர்தலை சந்திக்கிறதுனா ஒரு 4 முனை போட்டி இருக்கும். திமுக கூட்டணி இந்த 3 பேர் கண்டிப்பாக தனியாக தான் தேர்தல் சந்திப்பாங்க. அப்போது எதிர் திசையில் இருக்கிறவங்க தனித்தனியாக வந்து தேர்தலை சந்திக்கும் போது என்ன மாறும்? ஓட்டு வந்து பிரியும்.
ம்
பிரியும் போது வெறும் 35% ஓட்டு வச்சுக்கிற திமுக ஈஸியாக ஜெயிச்சிரும். அதனால தான் அமித்ஷா என்ன பண்ணுறாரு, நேற்று வந்து பத்திரிகையாளர் கேட்குறாங்க, விஜய் உங்கள் கூட வருவாரா கூட்டணி? எல்லாம் தேர்தல் சமயத்தில் தான் அது வந்து முடிவு பண்ணப்படும் அப்படின்றார். இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
ம்
விஜய் கிட்ட பேசினுக்கிறாங்க அவங்க விஜய் கிட்ட பேசினுக்கிறாங்க.
ஓ
இப்படி சொன்னால் எப்படி இருக்கும் பாருங்க, விஜய் நீங்கள் வாங்க, துணை முதல்வர் எடுத்துக்கங்க அப்படின்னா, ஏடிஎம்கேலேருந்து யாரோ ஒருத்தர் முதல்வர் கொடுத்துட்றேன், நீங்கள் துணை முதல்வர் எடுத்துக்கங்க, இந்த தேர்தல் சந்திங்க, அடுத்த தேர்தலில் வந்து விஜய் உங்கள் கட்சியை வந்து bjpயில் இணைங்க, நீங்கள் முதல்வராக இருங்க, நீங்கள் நினைக்கிற வரைக்கும் நீங்கள் தான் எங்கள் முதல்வர் அப்படின்னா என்ன பண்ணுவார்?
ம் ம் கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் தீருவார்.
இதுதான் பவன் கல்யாணுக்கு அப்படி தான் நடந்தது.
ஆமாம், உண்மைதான்.
ஜனசேனா ஆரம்பிக்கிறாரு முதல் எலெக்ஷனில், பெருசாக ஜெயிக்கவே இல்லை.
ம் ஆமாம்.
ரெண்டாவது எலெக்ஷன் என்ன பண்ணுறாங்க, தெலுங்கு தேச கூட்டணிக்குள்ளே ஆட் பண்ணுறாங்க. ஆட் பண்ணி என்ன பேசுகிறாங்க, துணை முதல்வர் தராங்க. முதல்வர் வந்து சந்திரபாபு நாயுடு பேசுகிறாரோ இல்லையோ, இங்கே பெருசாக யாரை வந்து பூம் பண்ணுறாங்க, பவன் கல்யாண் பெருசாக பூம் பண்ணுறாங்க.
பவன் கல்யாண் அவர்களா?
ஏன்னா ஆர்எஸ்எஸ் டைரெக்டாக அவர் வந்து பூம் பண்ண வைக்குது. ஏன்னா அடுத்து வந்து பவன் கல்யாண் என்ன பண்ணுவார்னா, ஜனசேனா எடுத்துன்னு போயிட்டு bjp கூட ஜாயின் பண்ணுவார். ஜாயின் பண்ணிவிட்டு முதல்வர் வேட்பாளராக வருவார். நாளைக்கு ஈஸியாக முதல்வர் ஆயிடலாம்ல, இந்த எண்ணம் இருக்கும்ல.
ம் ம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வந்து இந்த ஆசையை கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து bjp கூடிய ஸ்ட்ராட்டஜிக்கல் திங். இன்றைக்கி வரைக்குமே விஜய் கிட்ட பேசிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்கேஸ் விஜய் அவர்கள் அங்கே போனால் 100% அந்த கூட்டணி வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ம்
எதுக்காக வந்து தமிழ்நாடை வந்து மெயினாக பிடிக்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட் ஆக்சுவலி. எதுக்குன்னா மாநிலங்களவை உறுப்பினராகவும் மக்களவை உறுப்பினராக இருக்கட்டும், இங்கே வந்து ஓட் பேங்கிங் ரொம்ப முக்கியம். ஏதாவது வந்து அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணோன்னா மாநிலவை உறுப்பினர்களுடைய ஓட்டும் தேவை, மக்களவை உறுப்பினர் ஓட்டும் தேவை. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் bjpயால் ஒரு அமெண்ட்மெண்ட் கூட பாஸ் பண்ண முடியாது, ஏன்னா உறுப்பினர்கள் கம்மியாக இருக்காங்க.
ஆமாம்.
அதனால் bjp என்ன பண்ணுது, ரொம்ப தெளிவாக வேலை பார்க்குது. எல்லா ஸ்டேட்லேயும் எல்லா மெம்பர்ஸ் வந்துட்டாங்கன்னா அமெண்ட்மெண்ட் ஈஸியாக பாஸ் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம சொல்கிறதுனா சட்டம், நான் ஒரு சட்டம் ஏற்றுவேன், அந்த சட்டத்தை வந்து கன்ஃபார்மாக இங்கே பாஸ் பண்ண முடியும்னா என்ன வேணாலும் ஏற்றிக்கலாம். நாளைக்கு எலெக்ஷனே வேணான்னு கூட ஏற்றிக்கலாம்ல. அதுக்காக தான் உழைக்குது. அதுக்கு தான் இந்த ஸ்ட்ராட்டஜிக்கல் மெயின்டைன் பண்ணுறாங்க.
இல்லை, நீங்கள் சொன்ன ஸ்ட்ராட்டஜிலாம் எனக்கு எப்படி இருக்குன்னா, இந்த மணி ஹைஸ்ட் ஒரு ப்ரொஃபஸரோட கால்குலேஷன் போடுவார்ல, எந்த சந்தர்ப்பத்தில் போனாலும் கண்டிப்பாக நான் தான் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி ஒரு மாஸ்டர் மைண்டாக ஒர்க் பண்ணுற மாதிரில இருக்குது.
கண்டிப்பாக மணிஷோடைய ப்ரொஃபஸர் தான் இங்கே அமித்ஷா. அவங்க தான் ஆக்சுவலி முன்னாடி வந்து ஆர்எஸ்எஸ் தான் இந்த பிளான் போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ இந்த ஆர்எஸ்எஸ் இல்லாமல், இந்த சித்தாந்தம் இல்லாத இங்கே வந்து தனியாக இண்டிவிஜுவலாக வந்து இங்கே ரெண்டு பேர் செயல்படுறாங்க.
ஆமாம்.
ஒன்று மோடியும் இன்னொன்று அமித்ஷா அவர்களும் தனியாக இண்டிவிஜுவலாக இது மாதிரியான பிளான் போடுறாங்க.
ம்.
இந்த பிளான் போட்டால் ஃப்யூச்சரில் இப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இருக்குது இல்லை, அது வரும், அதை இம்பிள் பண்ணுவாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இல்லை எலெக்ஷன்லாம் எதுக்கு, வா மன்னராட்சிக்கு போகலான்னு கூட கூப்பிட்டு போவாங்க.
ம்.
அதுக்கு நம்ம தயாராக தான் இருக்கணும்.
அதே மாதிரி முக்கியமாக அவங்களோட ஆயுதம் மும்மொழி கொள்கை, ஹிந்தி இங்கே பரப்பணும்.
எல்லாத்துக்கும் பண்ணுவோம் எல்லாம். அதுதான் சொல்ல, அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ண முடியாது.
ஆமாம்.
இப்போது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இங்கேருந்து இருக்கிற சின்ன சின்ன எல்லா கிராமத்துலேயும் எம்எல்ஏஸ் வந்து bjpயில் இருந்தாங்க, எம்பிசி bjpயில் இருந்தாங்கன்னா ஈஸியாக வந்து அவங்க வந்து எல்லாத்தையும் பாஸ் பண்ணிட்டு போயிடலாம்ல.
ம்.
அவங்க டைம் என்ன தெரியுமா ஃபீல் பண்ணுறது, இந்த 5 ஆண்டு தான் மிஸ் பண்ணால் அடுத்த 5 ஆண்டு வந்து எலெக்ஷனு வேறு மாதிரி போச்சுன்னா ஆட்சி மாற்றத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த 5 ஆண்டுலேயே முடிச்சுட்டு இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இதெல்லாம் எடுத்துன்னு வந்துட்டா அடுத்து வந்து லைஃப் டைம் வந்து bjpயுடைய கண்ட்ரியாக மாற்றிடலாம், bjpயுடைய அசைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாற்றணுன்றதான் அவங்க பிளானு.
ம் ம் ம்
அதுக்காக தான் வேலை பார்க்குறாங்க.
ம்
இதை எல்லாரும் பார்ப்பாங்க தான். ஆக்சுவலி எனக்கு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நானாக தான் பார்ப்பேன். இது அவங்கள குறை சொல்ல முடியாது, அவங்க மோசம்னு சொல்ல முடியாது, அவங்க நல்லதுன்னு சொல்ல முடியாது.
ம் ம் ம்.
இது வந்து அவங்க கட்சி வந்து வர்றதுக்கான ஸ்ட்ராட்டஜிக்கல் எல்லாரும் பண்ணுவாங்க. ஸ்ட்ராட்டஜிக்கல் இவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே, நான் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் ஒரு அரசியல் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்ற நிறைய முக்கியமான விஷயங்களை சொல்கிறீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
அரசியல் தொடர்பான இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்கள் அபிப்பிராயங்கள் என்ன கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலும் இது போல் தொடர்ந்து வீடியோக்களை பார்க்க ரூட்ஸ் ஆஃப் கருப்புகளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.